சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் வாழை மரத்திலிருந்து வாழைக்குட்டியை என்ன மாதிரி எடுத்து நடுகைக்காக அந்த வாழைக்குட்டி, அதாவது உறிஞ்சி என்று சொல்லுவாங்க, அந்த வாழைக்குட்டியை எடுத்து என்னென்னு நடுகைக்காக அதை பயன்படுத்துறது, நடுகைக்காக பயன்படுத்திக்க அதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறத பற்றி பார்ப்போம். நடுகை நீங்கள் எப்படி வேணுமென்றாலும் நடலாம். அதில் இடைவெளி கணக்கெல்லாம் இருக்குது. அது ரெண்டு மூணு வகையாக இருக்கும். இதில் செய்ய போகிறது அந்த வாழைக்குட்டியை என்னென்று நேர்த்தி பண்ணுறது, அதை நடுகைக்காக என்னென்று அந்த வாழைக்குட்டியை பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு இதர இனம், இதர இன வாழை. இதில் குட்டி பிடுங்க போகிறேன்னு பார்க்கலாமா. இது ஏற்கனவே இதில் வாழை வச்சு கனகாலம், அதனால் இந்த வாழை கொஞ்சம் மேலால் தான் இருக்குது. அதனால் நான் இந்த கத்தியாலேயே கிண்டி எடுக்கிறேன் இதை. இதில் ரெண்டு குட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரைட், அது கொஞ்சம் எடுக்க கஷ்டம். சரி, இதுதான் இது. இப்போ வாழைக்குட்டியை எடுத்துட்டேன். எடுக்கிற நேரம் வாழைக்குட்டி இவ்வளவு இலை இல்லாமல் இவ்வளவு இலை இல்லாமல் இந்த உயரத்துக்கு வந்தாலும் தடித்த தண்டோடையும் இந்த இலைகள் இவ்வளவு இலை இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு இலை உள்ள கணக்கில் எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லது. அது ஒரு வீரியமான குட்டியாக இருக்கும். வாழைக்குட்டி வீரியமானதாக இல்லாட்டி கூட நாம் வச்சு பராமரிக்கிறத பொறுத்து அது நல்ல குலை போடக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வாழைத்தார் நல்ல பெரிய வாழைத்தார் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இலைகளெல்லாம் தேவையில்லை. இந்த இலைகள் எல்லாத்தையுமே வெட்டி போட்டு எடுக்கலாம். சரியா, ஒரு இலையும் தேவையில்லை. ரைட், இப்போ பாருங்க, இதில் இருக்கக்கூடிய இறந்த பகுதிகள் இந்த இருக்கு. இந்த இறந்த பகுதிகள் இந்த இறந்த பகுதிகள் இங்கே இருக்கக்கூடாது. என்னன்னு சொன்னால் இந்த இறந்த பகுதிகளால் ஃபங்கஸ் தொத்தக்கூடிய அபாயம் இருக்கும். அப்போ இதில் ஃபங்கஸ் வரைக்குள்ள அது அப்படியே போய் இந்த வாழையிற கிழங்குக்கும் இந்த ஃபங்கஸுக்கு போகிற அபாயம் இருக்கிறதுனால இந்த இறந்த பகுதிகளை எடுப்போம். எவ்வளோத்துக்கு எடுக்க இயலுமோ அதெல்லாம் எடுப்போம். இந்த பாருங்க, இதில் ஏன்னா அழுகிட்டு அப்போ அதனால் அதில் ஃபங்கஸ் இருக்குது. இந்த இறந்த பகுதிகளை எடுப்போம். அதை எடுக்கிற நேரம் கொஞ்சம் இப்படி பச்சையானது வரத்தான் செய்யும், அதுவும் பரவாயில்லை. ஏழுமான அளவு இந்த இறந்த பகுதிகள் எல்லாம் இதிலிருந்து நீக்குங்க. சரி, அடுத்தது முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், இதில் இப்போ இதில் வேர் இருக்குது, இந்த வாழையில் வேர் இருக்குது, இதில் இதில் எல்லாம் வேர் இருக்குது, எல்லா இடமும் வேர் இருக்குது. ரைட், பார்க்குறீங்க. இனி இதில் அடுத்த இப்போ நீங்கள் இதை கொண்டு போயிட்டு நடவுக்கு கொண்டு போய் நட்ட போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு இங்கே இருந்து வேர்கள் வரப்போகிறது இல்லை. இது அடுத்தது வேர் வரப்போகுதுங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து தான் வேர் வரப்போகுது. இந்த இடத்துல இருந்து, இதுக்கு முன்னுக்குள்ள இடத்துல இருந்தெல்லாம் வேர் வராது, இங்கே இருந்தெல்லாம் வேர் வராது. இப்போ கடைசியாக இருக்க உங்களுக்கு தெரிகிற இந்த வட்டத்தில் இருந்து தான் வேர் வரப்போகுது. அப்போ அதுக்கு முன்னுக்குள்ள வேர்கள், இந்த வேர்களெல்லாம் என்ன செய்யும்னு சொன்னால் இப்போ இதை பிடுங்கிட்டோமல்ல, இந்த வேர்களெல்லாம் பட்டு போயிடும். அதாவது இந்த வேர்களெல்லாம் பட்டு போய் அழுக வலிக்கிடும். அழுக வலிக்கிட்டேன்னு சொன்னால் ஃபங்கஸ் ஃபங்கஸ் பிரச்சனை வரும். அப்போ வாழை ஒழுங்காக உங்களுக்கு வளராமல் போகலாம். அதனால் என்ன செய்யணும், இதை இந்த வேர்களை முதலாவது வெட்டுங்க. வேரை வெட்டுறேன்னு சொல்லி கிழங்கையும் வெட்டுறேன்னு யோசிக்காதீங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த கிழங்குல கொஞ்சத்தை வெட்டினாலும் பரவாயில்ல, இந்த கிழங்கு திரும்பவும் இதில் மேலால் இந்த வாழையில் கயறுன்னு சொல்லுவோம், அந்த ஒரு நீர் மாதிரி வரும். அது வந்து இந்த கிழங்கு திரும்பவும் ஒரு நல்ல புது தோல் மாதிரி அந்த கிழங்கை பார்த்துக்கொள்ளும். தோல் மாதிரி அதில் வராது, ஆனால் அந்த கிழங்கு ஒரு தோல் இருந்தால் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். சரி, இப்போ இதை எடுத்துட்டோம். சரியா? இப்போ இந்த வாழைக்குட்டி நட்டுறதுக்கு தயாரான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வாழைக்குட்டி. சரியா? நீங்கள் சேதப்படுத்தக்கூடாது இதுன்னு சொன்னால் இந்த ஏரியாவை சேதப்படுத்தக்கூடாது. கொஞ்சம் இந்த கிழங்கையும் கொஞ்சம் வைக்கிறோம்னு சொன்னால் உணவு சேமிப்புக்காக அந்த கிழங்கு கொஞ்சம் வச்சுருக்கோம். ரைட், இதை நீங்கள் கொண்டு போய் நடுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை நடுறதுக்கு முன்னுக்கு சாம்பல் எடுத்து, இயற்கை முறையில் செய்கிறத பற்றி கதைக்கிறதுனால சொல்கிறேன், சாம்பல் எடுத்து இதை சுற்றி வர சாம்பலால் பூசி பிரட்டி விடுங்க. பிரட்டிட்டு நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு நாள் அல்லது பத்து நாள் வச்சிங்கன்னு சொன்னால் இந்த இடம் வடிவாக காஞ்சி நீட்டாக வந்துடும். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இதை நீங்கள் நட்டலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த துளி துளியாக துளி துளியாக இந்த இதில் ஒரு கசிவு கொண்டு வந்திருக்கு. இந்த கசிவு தான் நான் சொன்ன அந்த கயர், அந்த ஒரு நீர்த்தன்மையான ஒரு திரவம் ஒன்று உள்ளே இருந்து வரும். இது காயும், காஞ்சி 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 இப்போ நமக்கு ஒரு காயம் வந்தால் மேலால் என்ன மாதிரி குருதி உறைதல் நடக்குதோ அதே மாதிரியான ஒரு வேலை விஷயம் உண்டு இதில் நடக்கும். இது தெரியுதா? ரைட், இதில் அதே மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று நடக்கும். இது ஒரு சிவப்பு கலருக்கு வரும். இப்போ மஞ்சளாக மஞ்சள் லேசான மஞ்சளாக தெரியுது, சிவப்பு கலருக்கு வரும். ரைட், அதுக்கு பிறகு இந்த வாழைக்குட்டியை நட்டுனீங்கன்னு சொன்னால் இந்த வாழைக்குட்டியிலேருந்து நீங்கள் ஒரு வீரியமான ஒரு வாழை மரம் ஒன்று எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இப்போ இதில் ஒரு கத்தி, இந்த வாழைக்குட்டியை பிடுங்கி இருக்கிறோம். கொஞ்சம் சாம்பல் வேணும். இதோட இந்த வாழைக்குட்டி ஒரு வீரியமான ஒரு நடுகை பொருளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது நீங்கள் நட்டதுக்கு பிறகு சில வேளை வளர்றதுல கொஞ்சம் தாமதம் இருக்கலாம். இந்த இடத்துக்குள்ளே இந்த வாழை குருத்து வந்து வராமல் சிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் நட்டு ஒரு ரெண்டு கிழமையில இதில் இருந்து குருத்து வரையில்லைண்டா நீங்கள் இதை ஒரு இந்த கணக்கோட வெட்டி விடலாம். வெட்டி விட்டீங்கன்னு சொன்னால் வேகமாக அந்த குருத்து வாழை குருத்து உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.